ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பங்களாவே. சோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து எலிஜிபிலிட்டி தான். இந்த எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க வந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒன்பது வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதனாலதான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம், இந்த ஒன்பது வகையான பணிகளுக்கு அந்தந்த பணிகளுக்கு ஏத்தவாறு வந்து பாத்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி தகுதி வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அதுதான் நம்ம சொன்னது ஃபர்ஸ்ட் பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க வந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டைம் இருக்குன்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மத்த டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த notification Wild Life Institute of India forest department வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்பது பணிகள் இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் பார்க்க போற பணி டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் லெவல் சிக்ஸுக்கு வந்து மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு கொடுத்திருக்காங்க. குரூப் பிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிகிரி படிச்சிருக்கணும், இல்லைன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங் கேட்டகரி லெவலுக்கு முப்பத்தி நாலாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் இல்லைன்னா வந்து இன்ஜினியரிங்ல வந்து சிவில் இன்ஜினியரிங் எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும். அதுக்கடுத்து கொஸ்டின் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஆடியோ விஷுவலுக்கு வந்து மாத சம்பளம் முப்பத்தி நாலாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி குரூப் பிக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல டிகிரி நீங்க எடுத்து படிச்சிருக்கணும், இல்லைன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும். அதுக்கடுத்த போஸ்டிங் டெக்னீஷியன் ஃபீல்டு கேட்டகரிக்கு வந்து லெவல் டூக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வந்து கொடுத்திருக்காங்க. டென்த் டுவெல்த் முடிச்சு அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும், இல்லைன்னா டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் நீங்க எடுத்து படிச்சிருந்தாலே போதும். ஜூனியர் ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து லெவல் டூக்கு வந்து இரண்டு காலிப்பணிகள் அனௌன்ஸ் பண்ணி டென்த் டுவெல்த் முடிச்சு டைப் ரைட்டிங் கண்டிப்பாக வந்து முடிச்சிருந்திருக்கணும். அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீக்கு வந்து லெவல் டூக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு சம்பளம் வந்து கொடுத்து குரூப் சிக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. டென்த் டுவெல்த் முடிச்சு டைப் ரைட்டிங் கண்டிப்பாக வந்து முடிச்சிருக்கணும்.
டிரைவர் ஆர்டினரி கிரேடுக்கு வந்து லெவல் டூக்கு வந்து ஒரு காலி பணி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி குரூப் சி வந்து கொடுத்து டென்த் முடிச்சு ஸோ ஹை வெஹிக்கிள்க்கு வந்து பாத்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் கண்டிப்பாக வந்து வேலிடியோட இருக்கணும். குக்கிங் போஸ்டிங் வந்து மூன்று காலி பணிகளை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி மாத சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு வந்து கொடுத்து நீங்க டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், இல்லைன்னா இந்த குக்கிங் ரிலேட்டட்ல வந்து கோர்சஸ் எடுத்து முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து போஸ்டிங் ஃபைனலா பார்க்க போற பணி வந்து ஒன்பதாவது பணி தான். லேப் அட்டெண்டன்ட்டுக்கு வந்து லெவல் ஒன்னுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி பதினெட்டாயிரத்துல இருந்து சம்பளம் வந்து கொடுத்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் கொடுத்து ஐந்து காலி பணி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும், இல்லைன்னா டிப்ளமோ முடிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ ஏஜ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா technical assistant, technical assistant engineering, technical assistant audio visual, tech technician field இந்த கேட்டகரி எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். அதுக்கடுத்து வந்து stenographer and assistant grade three driver posting, cooking posting இந்த நான்கு போஸ்டிங் வந்து பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு வயசு இருந்தாலே போதும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா லேப் அட்டெண்டன்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். சோ நீங்க ஆஃப்லைன்ல தான் விண்ணப்பிக்க போறீங்க. சோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி என்வலப்ல வந்து application for the post of அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா the register Wildlife Institute of India, Chandrapani, Dehradun இருநூத்தி நாற்பத்தி எட்டு ஜீரோ ஜீரோ ஒன்னு. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னா உங்களுடைய கல்வி தகுதிக்கான எஜுகேஷன் டீடைல்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட டீடைல்ஸ், உங்களுடைய கேஸ்ட் சர்டிபிகேட், அதே மாதிரி அட்ரஸ் ப்ரூஃப்கான சர்டிபிகேட், ஆதார் அட்டை, அதே மாதிரி அடிஷனல் குவாலிபிகேஷன் அதோட டீடைல்ஸ், இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் அனுப்புற மாதிரி நீங்க வந்து அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எழுநூறு ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு பேமெண்ட் மெத்தட் இருக்கு, ரெண்டுல எதுனா யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்து வைக்க போறாங்க. ஸோ ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனியே இருக்குது, நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு பார்க்கலாம். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் ஸ்டார்டிங் டாப்லயே வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன போஸ்டிங் அப்ளை பண்ண போறீங்க, மல்டிபிள் போஸ்டிங்னா மல்டிபிள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். இந்த பாக்ஸ்க்குள்ள உங்களோட போட்டோ வந்து ஒட்டி சிக்னேச்சர் வந்து கண்டிப்பா வந்து கொடுத்துருக்கணும். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் எழுநூறு ரூபாய் பேமெண்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த டீடைல்ஸ், அதே மாதிரி நீங்க என்ன கேஸ்டை சார்ந்தவர்கள் அந்த டீடைல்ஸ், அதே மாதிரி உங்களுடைய கேட்டகரி என்ன அதோட கொடுத்துருங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், மிடில் நேம் இருந்து இல்லைன்னா லாஸ்ட் நேம் வந்து கொடுத்துருங்க. ஃபாதர் ஹஸ்பண்ட் நேம், உங்களோட permanent address with pincode number, mobile number கொடுத்துருங்க. நியர்பை ரயில்வே ஸ்டேஷன் வந்து மென்ஷன் பண்றீங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து இயர்ஸ், மந்த், டேஸ் இதை வந்து கரெக்டா வந்து கொடுத்துருங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா லாஸ்டா ஒர்க் பண்ணிருக்கக்கூடிய அதோடைய சேலரி டீடைல்ஸ் வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய education qualification tenth, twelfth, diploma, engineering, post qualification இது எதை வேணாலும் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லாஸ்டா நீங்க எந்த கம்பெனில ஒர்க் பண்ணீங்க அந்த கம்பெனி நேம், அதோட அட்ரஸ், என்ன போஸ்டிங்ல ஒர்க் பண்ணீங்க, எந்த இயர்ல இருந்து எந்த இயர் வரைக்கும், எவ்வளவு சேலரி வாங்கிட்டு இருந்தீங்க, உங்களோட நேச்சர் ஆஃப் ஒர்க் ஒர்க் என்ன, அதுதான் இந்த பாக்ஸ்ல எல்லாமே வந்து கொடுக்கணும்.
ரெஃபரன்ஸ் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களை நம்பி வரக்கூடிய ரெஃபரன்ஸ் மென்ஷன் பண்ணி அவங்க என்ன ஒர்க் பண்றாங்க, அவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ், அவங்களோட இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா த்ரீ லைன்ல வந்து நீங்க மென்ஷன் பண்ணணும். உங்களை பத்தி அதர் ரிலவெண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்னா இந்த பாக்ஸ்ல வந்து நீங்க வந்து கொடுத்துக்கலாம். ஃபைனலா எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இதை எல்லாமே வந்து ஃபில் பண்ணி மேல நம்ம சொல்லிட்டு பதிமூணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் போய் சேர மாதிரி நீங்க வந்து அனுப்பணும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ் பண்ணிச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிச்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.